ஹலோ மக்களே, காய்கறி இல்லாத ஒரு சூப்பரான இட்லி சாம்பார் செய்யலாமா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட் உங்கள் வீட்லேயும் கிடைக்கும். ஒரு குக்கரில் பத்து பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வந்து துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். அரை கப் வந்து பாசிப்பயிறு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு தடவை இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு கப் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. எந்த கப்பால் நம்ம வந்து துவரம் பருப்பு அளந்தோமோ அதால் ரெண்டு கப் தண்ணி வந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு மூணு விசில் எடுத்தால் நம்மளுடைய பருப்பு நல்லா குழைவாக வந்து வெந்துடும். குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே ஒரு சில பொருட்களெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம். இதுக்கு மேலே அதிகமாக வந்து சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம செய்ய போகிற குவான்டிட்டி ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரஃப்பாக கட் பண்ணால் போதும், ரொம்ப பொடியாக கட் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். வீட்டில் இருக்க நார்மல் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்க போகிறோம். தனி மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. எல்லாத்தையுமே நல்லா வந்து வதக்கிக்கோங்க. சீரகம், வெந்தயம் வந்து ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ரொம்ப கரிஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு கசப்பு தன்மை வந்துடும். இப்போ இது நல்லா வந்து வதங்கிடுச்சு. ஆற வச்சு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே தாளிப்புமே ரெடி பண்ணி வச்சிடலாம். தாளிப்புக்கு இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சம் தாராளமாகவே வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய பருப்புமே நல்லா வெந்துருச்சு. விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறமா எடுத்து ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்குனாலே போதும், நம்மளுடைய பருப்பு நல்லா குழைவாக வந்து வந்துடும். இப்போ திரும்ப ஸ்டவ்வை ஆன் பண்ணி நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பையுமே வந்து சேர்த்துற போகிறோம். சேர்த்து நல்லா ஒரு கொதி தாங்க வரணும். அதுக்கு மேலே இது வந்து குக் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. எல்லாமே நமக்கு வெந்தாச்சு. நம்மளோட தாளிப்புமே வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கடைசியாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, இல்லைன்னா ஒரு கால் டம்ளர் புளி அளவுக்கு டம்ளர்லனா கால் டம்ளர் எடுத்து அதையுமே வந்து ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இது மொத்தமாகவே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாலே போதும். அதாவது நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணதுலேருந்து புளி சேர்க்குற வரைக்கும் நான் சொல்கிறேன். நல்ல ஒரு கொதி தள தளன்னு வந்ததுக்கப்புறமா கைப்பிடி நிறைய கொத்தமல்லி, கருவேப்பிலையை சேர்த்து இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட வந்து தொட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த சாம்பாரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே இதை கடையில் வாங்கினதான் தான் கேட்பாங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.